ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, இங்கே பாருங்க, ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து நம்மளுக்கு என்ன பண்ணியிருந்தாங்க, பிஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷன் வந்து நம்மளுக்கு வந்து விட்டுருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அதனோட தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாமும் விட்டுட்டாங்க. அது நம்ம நேற்று வந்து பார்த்தோம். இப்போ இந்த பிஜிடிஆர்பி எக்ஸாமில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நம்மளுக்கு வந்து பன்னெண்டாம் தேதி வரை நம்மளுக்கு வந்து டைம் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து விண்டோ பீரியட் கொடுத்துருக்காங்க, எடிட் ஆப்ஷன்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சரி, இன்னொரு நபர் நண்பர் வந்து கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி வந்து நான் ஒரு தவறு பண்ணிட்டேன், எடிட் பண்ண முடியுமான்னு. ஸோ சில விஷயங்களை எடிட் பண்ணுறதுக்கான டேட்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அது எப்போ எடிட் பண்ணிக்கலாம், எப்படி பண்ணிக்கலாம்ன்ற இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரி, ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் பாருங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் பத்திரிகை செய்தி. ஆசிரியர் தேர்வு வாரியம் தேர்வு வாரியம் மூலம் முதுகலை ஆசிரியர், உடற்கல்வி ஆசிரியர், இயக்குனர் நிலை ஒன்று, கணினி பயிற்று நிலை ஒன்று ஆகிய பணிகளுக்கான போட்டித் தேர்வு மூலம் நேரடி நியமனம் செய்வதற்கு அறிவிக்கை எண் ஓகேங்களா ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெளியிடப்பட்டு விண்ணப்பதாரர்கள் இணைய வழி விண்ணப்பங்கள் பதிவேற்றம் செய்ய பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாலை ஐந்து மணி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டது. சொன்னதுங்க பன்னிரெண்டாம் தேதி இன்னைக்கு மாலை வரலும் என்ன பண்ணுங்க, அவகாசம் வந்து கொடுத்துட்டாங்க. இந்நிலையில் விண்ணப்பதாரர்கள் தங்களது இணைய வழி விண்ணப்பத்தில் திருத்தம், அதாவது எடிட் ஆப்ஷன் மேற்கொள்ள அவகாசம் வழங்கிய கோரியதன் அடிப்படையில் முதுகலை ஆசிரியர் பணியிடத்திற்கு விண்ணப்பித்து கட்டணம் செலுத்தியவர்கள் தங்களின் விண்ணப்பத்தில் திருத்தம் மேற்கொள்ள விரும்பினால் பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாலை ஐந்து மணி வரை திருத்தம் செய்ய ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்படுகிறது. ஸோ இதில் நமக்கு என்னங்க முக்கியம், உங்களுக்கு எதனா கரெக்ஷன்ஸ் இருக்கு, எடிட் ஆப்ஷன் என்ன கரெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னா நீங்க பதிமூணு ஓகேங்களா, ஸோ பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஓகேங்களா. பதினாறுனா நீங்க சனிக்கிழமை. ஸோ நாளையிலிருந்து சனிக்கிழமை வரை நீங்க என்ன பண்ண முடியும், ஐந்து மணிக்கு சனிக்கிழமை மாலை ஐந்து மணி வரை நீங்க என்ன பண்ண முடியும், நீங்க வந்து கரெக்ஷன் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? சரிங்க. மேலும் விண்ணப்பதாரர்கள் திருத்தங்கள் எடிட் ஆப்ஷன் மேற்கொள்ளும் போது கீழ்காணும் வழிமுறைகளை மற்றும் நிபந்தனைகளை கவனமாக பின்பற்றும்படி அறிவுறுத்தப்படுகிறது. சப்போஸ் நீங்க என்ன கரெக்ஷன் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, அது என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. இணைய வழி விண்ணப்பத்தை சமர்ப்பித்து தேர்வு கட்டணம் செலுத்திய விண்ணப்பதாரர்கள் மட்டுமே தங்களின் விண்ணப்பத்தை திருத்த இயலும். ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. ஸோ யாரெல்லாம் வந்து பேமெண்ட் கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்களோ, சில பேர் வந்து பேமெண்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணாம விட்டுருந்தீங்க அப்படின்னா அவங்க கரெக்ஷன் பண்ண முடியாது. பேமெண்ட் கம்ப்ளீட் பண்ணவங்க மட்டும்தான் வந்து என்ன பண்ண முடியுங்க, கரெக்ஷன் பண்ண முடியும். அடுத்து விண்ணப்பதாரர்கள் தங்களது விருத்தங்களை திருத்தம் செய்து புதுப்பித்தவுடன் கடைசி பக்கத்தில் உள்ள சப்மிட், அதாவது சமர்ப்பி பொத்தானை அழுத்தி விண்ணப்பத்தில் செய்யப்பட்ட மாற்றங்களை உறுதி செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யவில்லை எனில் செய்யப்பட்ட மாற்றங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ரொம்ப முக்கியங்க. இப்போ ஏதோ ஒரு கரெக்ஷன் நீங்க வந்து பண்றீங்க, ஓகேங்களா. இப்போ ஏதோ ஒரு சர்டிஃபிகேட்ஸ் வந்து கரெக்ஷன் பண்றீங்க, இல்லை ஏதோ ஒரு டேட்ஸ் தப்பா இருக்கா கரெக்ஷன் பண்றீங்க, இல்லை சர்டிஃபிகேட் நம்பர் தப்பா இருக்குன்னு கரெக்ஷன் பண்றீங்க, ஏதோ ஒரு கரெக்ஷன் பண்றீங்க அப்படின்னா அது நீங்க ஒண்ணு என்ன பண்ணணுங்க, சப்மிட் கொடுக்கணும். கீழே வந்து சப்மிட் ஆப்ஷன் இருக்கும், சப்மிட் கொடுத்தா மட்டும்தான் அந்த கரெக்ஷன் வந்து அப்லோட் ஆகி ஏற்றுக்கொள்ளப்படும். ஸோ அதை கரெக்ஷன் மட்டும் கொடுத்துட்டு சப்மிட் பண்ணாம நீங்க லாக் அவுட் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்ன ஆகாதுங்க, அந்த கரெக்ஷன் வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்ப சப்மிட் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம்.
அடுத்து கடைசியாக உள்ள சமர்ஃபி அதாவது ஃபைனல் சப்மிட் பொத்தானை அழுத்தி உறுதி செய்யவில்லை எனில் அன்னாரின் விண்ணப்பம் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது, முந்தைய விவரங்கள் மட்டுமே பரிசீலிக்கப்படும். ஸோ நீங்க ஒவ்வொரு கரெக்ஷனப்பவும் கீழே சப்மிட் கொடுக்கறது மட்டும் இல்லாம லாஸ்டா வந்து என்ன பண்ணுங்க, ஃபைனல் சப்மிட்டும் வந்து கட்டாயமா நீங்க கொடுக்கணும். அதுவும் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அப்போ ஒவ்வொரு பேஜுக்கும் சப்மிட் கொடுக்கணும், ஃபைனல் சப்மிட்டும் வந்து நீங்க என்ன பண்ணி ஆகணும், கொடுத்தாகணும். நாலாவது பார்க்கலாம். விண்ணப்பதாரர்கள் மாற்றங்களை செய்து விண்ணப்பத்தினை சமர்ப்பித்ததின் வேறு எந்த மாற்றமும் ஏற்றுக்கொள்ள இயலாது. ஸோ இப்போ இந்த நம்மளுக்கு எடிட் பீரியட் கொடுத்துட்டாங்க, விண்டோ பீரியட் கொடுத்துட்டாங்க. இந்த பதிமூணுல இருந்து பதினாறுக்குள்ள நீங்க வந்து எடிட் பண்ணி ஒரு முறை எடிட் பண்ணி நீங்க சப்மிட் கொடுத்துட்டீங்க. அதுக்கப்புறம் ஒரு தவறு நீங்க வந்து கண்டுபிடிக்கிறீங்க, அப்போ நான் வந்து மறுபடியும் எடிட் பண்ண முடியுமா அப்படின்னா கட்டாயமா முடியாது. ஸோ இந்த பதிமூணு டு பதினாறுக்குள்ள நீங்க என்ன பண்ணிக்கலாம், எடிட் பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் ஒரு முறை பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால நீங்க வந்து என்ன பண்ணுங்க, பொறுமையா வந்து கரெக்ஷன்ஸ் என்ன இருக்கான்னு பாத்துருங்க. ஸோ முதல்ல அப்ப என்ன பண்ணுங்க, நீங்க வந்து உங்களோட P G T R B user I D and password வந்திருக்கும், உங்களுக்கு மெயிலுக்கு வந்திருக்கும். So password user I D password வச்சுங்க. பாஸ்வேர்டு நீங்க வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ற ஆப்ஷன் இருக்குங்க, பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணிக்கலாம். யாரும் பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணாம இருந்தீங்கன்னா சொல்லுங்க, அதுக்கான வீடியோ ஒன்று தனியாக போடுறேன். பாஸ்வேர்டு நீங்கள் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து மறக்காம இருக்கும். ஏன்னா அவங்க கொடுக்குற பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா லெட்டர்ஸ் வித்தியாசமா இருக்கும், ஒன்று கேப்சல்ல ஒன்று ஸ்மால்ல, அந்த மாதிரி லெட்டர்ஸ் வித்தியாசமா இருக்கும். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச பாஸ்வேர்டு நீங்கள் ஈஸியாக பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதில் லாகின் பண்ணி உள்ளே போனீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷனை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச ஒரு பிரிண்ட் அவுட்டை எடுத்துக்கோங்க. ஸோ பிரிண்ட் அவுட் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ உங்களோட நேமில், ஓகேங்களா, உங்களோட நீங்கள் சர்டிஃபிகேட்ஸில் சர்டிஃபிகேட்ஸ் நம்பர்ஸு, டேட்ஸு, இதுமாரி என்ன வந்து நீங்கள் போட்டதில் ஏன்னா கரெக்ஷன் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக ஒரு முறை நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாங்க, ஸோ அதில் எதுவும் தவறு இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து விட்டுடலாம். தவறு என்ன இருந்தால் இந்த பீரியட்ல நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ எடுத்த உடனே நாளைக்கே நீங்கள் கரெக்ஷன் பண்ணணுன்ற அவசியம் இல்லைங்க. நாளைக்கு ஒன் டே கூட நீங்கள் செக் பண்ணுங்க. ஃபோர்டீன் ஆர் ஃபிஃப்டீன் இதில் கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கரெக்ஷன் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்க, திருத்தம் மேற்கொள்ளும் விண்ணப்பதாரர்கள் திருத்தம் மேற்கொள்ளும் குறிப்பிட்ட இடத்தில் உரிய திருத்தம் மேற்கொண்ட பின்பு தொடர்ச்சியாக அடுத்த பகுதியிலும் சரிபார்க்க வேண்டும். ஏனெனில் சில பகுதிகளில் ஃபீல்டு ஃபீல்ட்ஸ் திருத்தம் செய்யும் பொழுது மற்ற பகுதியில் மாற்றம் செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படும். ஆமாங்க, இப்போ வந்து ஏதோ ஒரு நீங்க வந்து இல்லைன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இருப்பீங்க. அந்த சர்டிஃபிகேட் வந்து இப்போ நீங்க ஆட் பண்ணணும் அப்படின்னா நீங்க அதை ஆட் பண்ணீங்கன்னா அதை சார்ந்த சில கேள்விகளை அப்லோட் பண்ண சொல்லலாம். இப்போ வந்து நீங்க நீங்க வந்து ஒரு ஏதோ ஒரு சர்டிஃபிகேட்ஸ் நீங்க வந்து விட்டுட்டீங்க, ஓகேங்களா, முன்னுரிமை கேடுறீங்க. இப்போ எக்ஸாம்பிள் நான் வந்து ராணுவத்துக்கான முன்னுரிமையோ அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு முன்னுரிமை கேடுறீங்க, ஏதோ ஒரு கேட்குறீங்க, அந்த சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் அப்லோட் பண்ண விட்டுட்டீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் ஆம் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ண சொல்லி ஒரு விண்டோ அதுக்கப்புறம் ஓப்பன் ஆகும். அதனால நீங்க கட்டாயமா வந்து திருத்தம் செய்யும் போது என்ன பண்ணணும், மற்ற பகுதியிலையும் நீங்க ஒவ்வொரு ஒவ்வொரு பார்ட்டியும் என்ன பண்ணணும், அடுத்தடுத்த பார்ட்டியும் நீங்க வந்து பார்வையிடணும், பார்வையிட்டு சப்மிட் கொடுக்கணும். அது ரொம்ப முக்கியம். அடுத்து எடிட் ஆப்ஷன் செய்த பின்பு பிரிண்ட் பிரிவியூ பேஜ் சென்று அனைத்தும் சரியாக உள்ள பட்சத்தில் டெக்ளரேஷன் ஒப்புதல் அளித்த பின்னரே தங்களின் விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்படும். சரி, நீங்க மறுபடியும் கரெக்ஷன் எல்லாம் பண்ணிட்டீங்க, பிரிண்ட் பிரிவியூ கொடுத்தீங்கன்னா எல்லாமே ஒரே பேஜில் உங்களுக்கு லைனா ஒரு பிடிஎஃபா வருங்க. ஓகேங்களா? அதை நீங்க பொறுமையா உட்காந்து பார்த்துட்டு, இல்லைன்னா பிரிண்ட் அவுட் எடுத்து பார்த்துட்டு கூட நீங்க என்ன பண்ணுங்க என்ன பண்ணுங்க. என்னோட கருத்து என்னன்னா பிரிண்ட் அவுட் எடுத்து பார்க்கறது ரொம்ப முக்கியங்க.
ஓகேங்களா? ஏன்னா நிறைய பேர் நெட் சென்டரில் அப்ளை பண்ணியிருப்பாங்க. நம்மளே கூட அப்ளை பண்ணுறப்ப சில நேரங்களில் கவனக்குறைவுகள் வந்து வந்திருக்கலாம். கவனக்குறைவு வரைத்து எல்லாருக்குமே வந்து ஒரு இயல்பு தான். அதனால் அது மாதிரி நீங்கள் என்ன ஒரு கரெக்ஷன் இருக்கான்றத பொறுமையாக ஒன் ஆர் டூ டைம்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பண்ணுங்க. ஸோ டெக்ளரேஷன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் சேஞ்ச் பண்ண முடியாது. விண்ணப்பதாரர்கள் தங்கள் விண்ணப்பத்தில் எந்த ஒரு மாற்றமும் செய்யவில்லை எனில் முந்தைய தரவுகளே ஏற்றுக்கொள்ளப்படும். ஆமாங்க, நீங்கள் இப்போ எதுவுமே இந்த தேர்ட்டீன் டு இந்த சிக்ஸ்டீனுக்குள்ளே நீங்கள் எந்த சேஞ்சஸுமே பண்ணலை, அப்படியே அமைதியாக இருந்துட்டோம், கவனிக்காமல் விட்டுட்டோம். ஸோ நம்ம பிரிண்ட் அவுட் எடுக்காமல் விட்டுட்டோம். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தாலும் வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா பதினாறுக்கு அப்புறம் பதினாறாம் தேதி ஐந்து மணிக்கு அப்புறம் நீங்களால் எந்த விதமான இதுவும் இருக்காது. நீங்கள் ஃபர்ஸ்ட் பண்ண அந்த இதை தானே பண்ணுவாங்க, ஏற்றுக்கோங்க. விண்ணப்பதாரர்களின் மொபைல் நம்பர், மின்னஞ்சல் முகவரி, இது ரொம்ப முக்கியங்க. இது ரெண்டுத்துமே நீங்கள் என்ன பண்ண முடியாது, சேஞ்ச் பண்ண முடியாது. ஏற்கனவே கொடுத்த மொபைல் நம்பர் தான், ஏற்கனவே கொடுத்த அந்த இமெயில் ஐடி தான் வந்து உங்களுக்கு இருக்குமே கண்டி அது எக்காரணத்தை கொண்டு சேஞ்ச் பண்ண இயலாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ மொபைல் நம்பரும் இமெயில் ஐடியும் சேஞ்ச் பண்ண முடியாது. அடுத்து கம்யூனிட்டி மற்றும் மாற்றுத்திறனாளிகள் சார்ந்த விவரங்களில் திருத்தம் இருப்பின் விண்ணப்பதாரர்கள் செலுத்திய கட்டண தொகையில் ஏற்படும் மாற்றங்களுக்கு விண்ணப்பதாரரே பொறுப்பாவார். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ மாற்றுத்திறனாளி சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுறீங்க. ஸோ அதனால உங்களுக்கு வந்து கட்டண சலுகை எதுனா வருது அப்படின்னா ஓகேங்களா. அப்படி இல்லை நீங்கள் தவறுதலாக பண்ணிட்டீங்க, இப்போ ஒரு சர்டிஃபிகேட் மாற்றி டவுன்லோட் பண்ணுறீங்க, அப்போ நீங்கள் ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு வருதுன்னா அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஃபீஸ் கட்டுறாப்புல இருந்தாலும் கட்டி தான் ஆகணும். விண்ணப்பத்தில் கட்டண தொகையில் திருத்தம் செய்ய வேண்டியிருப்பின் கூடுதலாக கட்டணம் செலுத்த வேண்டிய விண்ணப்பதாரர் தேர்வுக்கான முழு கட்டண தொகையை மீண்டும் செலுத்த வேண்டும். ஓகேங்களா? ஸோ இப்போ முழுசா நீங்கள் கட்டணம் செலுத்தணுன்ற அந்த நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு அப்படின்னா ஸோ பேமெண்ட்டை நீங்கள் முழுசா திருப்பி பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. விண்ணப்பத்தில் கட்டண தொகையில் திருத்தம் செய்யும் போது குறைவாக கட்டணம் செலுத்த வேண்டியிருப்பின், ஸோ உங்களுக்கு வந்து கட்டணம் கம்மியாக தான் நீங்கள் செலுத்தணும் அப்படின்னா நீங்கள் ஏற்கனவே வந்து இப்போ எக்ஸாம்பிள் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் கட்டிட்டு ஸோ ஏதோ ஒரு நீங்கள் வந்து இப்போ மாற்றுத்திறனாளி ஏதோ ஒரு சர்டிஃபிகேட் வச்சு நீங்கள் இது பண்ணுறப்போ உங்களுக்கு கட்டண தொகை கம்மியாக தான் செலுத்தணும். ஆனால் நீங்கள் சிக்ஸ் ஹண்ட்ரட் செலுத்திட்டு அப்படின்னா அப்போ மீதி தொகை தருவாங்கடானா மீதி தொகையை திரும்ப தர இயலாது. ஓகேங்களா? திரும்ப என்ன பண்ண மாட்டாங்க, வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுற யாரும் பைசாவை கண்டிப்பாக ஒரு பெரிய விஷயமா பாதர் பண்ண மாட்டாங்க, அது நம்மளுக்கு பிரச்சனையே இல்லை, அதை விட்டுருங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து இந்த சர்டிஃபிகேட்ஸ் அப்புறம் வந்து உங்களோட பேர் உங்களோட இது அது எல்லாமே வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, டவுன்லோட் பண்ணி பொறுமையாக, ஓகேங்களா, டைம் வேஸ்ட் ஆகுதுன்னு நினைக்காதீங்க. பொறுமையாக உட்காந்து ஒன்று ஒன்றா ஒரு ரெட் பெண்ணையோ இல்லை ஒரு ஏதோ ஒரு பெண்ணு ரெட் பென் எடுத்தீங்கன்னா நீங்கள் மார்க் பண்ண ஈஸியாக இருக்கும். எதனா தவறுதல் இருந்தால் அது ஒரு மார்க் பண்ணி ஸோ ஓப்பன் பண்ணி இந்த த்ரீ டேஸில் நீங்கள் என்ன பண்ணுங்க, அதை வந்து கரெக்ஷன் பண்ணிவிடுங்க. ஸோ எதுவும் இருக்கா அப்படின்றத வந்து பார்த்துக்குங்க. ஓகேங்களா? ஏன்னா தவறு ஏற்படுறது இயல்பான விஷயம் தான், எல்லா மனிதர்களுக்கும் தவறு ஏற்படும். ஸோ நெட் சென்டரில் ஏற்படுறப்போ அவங்கள வேகத்தில் இன்னொரு தவறை வந்து ஏற்படுத்திருக்கலாம். ஓகேங்களா? அதனால அதுக்கான பாசிபிலிட்டி என்னவோ அதை நீங்கள் பாருங்க. ஸோ இனிவரும் காலங்களில் திருத்தம் சார்பான எவ்வித கோரிக்கைகளும் பரிசீலனை செய்யப்பட மாட்டாது. ஆமாங்க, சொல்லி தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ பதிமூணு டு பதிமூணு டு பதினாறு வரலும் நீங்கள் என்ன பண்ணலாம், பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்து நீங்கள் எந்த கேட்டீங்கனாலும் உங்களால் என்ன பண்ண முடியாது, பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால என்ன பண்ணுங்க, தயாராக இருங்க. முதல்ல நாளைக்கு ஒரு நாள் நீங்கள் எடுத்துக்கோங்க, பிரிண்ட் அவுட் எடுங்க. ஸோ பிரிண்ட் அவுட் எடுக்க வாய்ப்பு இல்லாதவங்க ஸோ மொபைலையோ சிஸ்டம்லையோ ஓப்பன் பண்ணி ஜூம் பண்ணி பொறுமையாக வந்து கரெக்ஷன் பாருங்க. பொறுமையாக உங்களோட நம்பர் வந்து பக்கத்தில் வச்சு சர்டிஃபிகேட்ஸ் நம்பர் எல்லாத்தையும் பக்கத்தில் வச்சு பொறுமையாக பார்த்து டேட்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா எல்லாமே பொறுமையாக பார்த்து இது பண்ணுங்க. என்ன சர்டிஃபிகேட் விடுபட்டு இருந்தால் அதை அப்லோட் பண்ணணும் அப்படின்னா அதையும் வந்து அப்லோட் பண்ணிடுங்க.
ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ பொறுமையாக எடுத்து பொறுமையாக அது என்ன மிஸ் ஆயிருந்தா அந்த த்ரீ டேஸ் வந்து அப்லோட் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருன்னா பிஜிடிஆர்பிக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நீங்களும் வந்து என்ன பண்ணலாம், இதை தெரியப்படுத்தி அவங்களையும் வந்து என்ன பண்ணுங்க, இதை கொஞ்சம் சுதாரிச்சு சொல்லுங்க. Thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நம்ம கூட ஷேர் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம Tamil video and psychology video and G K video போட்டுட்ருக்கோம். ஸோ அந்த வீடியோ வந்து பிளேலிஸ்ட் எல்லாமே தனியாக இருக்குது. அந்த பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் என்ன பண்ணலாம், கண்டினியூ பண்ணிக்கலாம். Thank you guys.